எல்லோருக்கும் வணக்கம். இது SK multiple வழங்கும் நினைத்தாலே இனிக்கும். நம்ம வாழ்க்கையில் நடந்த அழகான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இந்த நிகழ்ச்சிங்க. அப்படி கவிதா அண்ட் மனோஜ் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சந்தோஷமான நிகழ்வுகள் இருக்குது. அந்த நிகழ்வில் நிறைய துக்கங்களும் திருப்பங்களும் இருக்குது. இந்த கதையை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தோழி, அவங்களுடைய ரொம்ப நெருக்கமான தோழி சொன்னாங்க, இந்த கதையை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சேனலில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. நம்ம இந்த கதையை சொல்லும் பொழுது இதை கேட்குற உங்களுக்கும் இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த தருணங்களை எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும். அந்த நம்பிக்கையில் இப்போ நம்ம அந்த கதையை பற்றி பார்க்கலாம். இலங்கையை சார்ந்த கவிதா அண்ட் மனோஜ் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய காதல் திருமணத்துக்கு இரண்டு வீட்டு பெற்றோர்களும் வந்து சம்மதிக்கலை. இப்படி சம்மதிக்காத தருணத்தில் காதல் ஜெயிக்கும், காதலே ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் பண்ணி ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த காதல் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழிக்கிட்ட கவிதா சொல்லியிருக்காங்க. இப்போது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கவிதா வந்து அவங்க தோழிக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இது வரைக்கும் குழந்தை வந்து தங்கலை, என்னன்னே தெரியல, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும் பொழுது பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டி, நம்ம ஊரில் தான் ஒரு பாட்டி இருப்பாங்க இல்லையா, நாட்டு வைத்தியம் எல்லாம் சொல்கிறதுக்கு, அந்த மாதிரி இலங்கையில் இருக்கிற ஒரு பாட்டி அவங்கக்கிட்ட போயிருக்காங்க. பாட்டிமா சொல்லியிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் போய் நெய் விளக்கு போடு, உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு. இதெல்லாம் பெரியவங்க நம்பிக்கை. அப்படி போட்டு நல்லது நடந்ததும் இருக்குது. நம்ம அங்கே போக வேண்டாம், கதைக்குள்ளே வந்துடுவோம். அப்போ அவங்க தோழி சொல்லியிருக்காங்க, பாட்டி சொன்ன மாதிரி செஞ்சாலும் சரி, அதே நேரத்தில் டாக்டரை போய் பாரு, டாக்டரை பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம கவிதாவும் டாக்டரை போய் பார்த்துருக்காங்க. டாக்டரை போய் பார்த்து ஒரு ரெண்டு மாதத்தில் இவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக அந்த கவிதா அண்ட் மனோஜ் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப ஆனந்தமாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா தனக்கு ஒரு வாரிசு வரப்போகுது இல்லையா, கவிதாவுடைய வாழ்க்கையில் புது வெளிச்சம் வருது. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு கரெக்டாக அந்த பேபி ஃபார்ம் ஆன மூணாவது மாதம் தன்னுடைய தோழிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு அவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுது, ஆரம்பத்தில் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன கவிதா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தேன், என்னை கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, குழந்தை ஃபார்ம் ஆகி மூணு மாதம் ஆச்சு, இந்த மூணு மாதத்துல தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. என்னுடைய கணவர் அதாவது மனோஜ் ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த காதல் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் தான் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காரு. இப்போ நான் வந்து கன்சீவாக இருக்கேன். இந்த நேரத்தில் மீண்டும் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இந்த விஷயம் எனக்கு கேட்டதும் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி தன்னுடைய தோழிக்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ மனோஜ் கிட்ட இதை பற்றி கேட்டிருக்காங்க கவிதா. மனோஜ் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணாலுமே கூட அவருடைய குணமாக இல்லை அவர் வாழ்க்கையில் நடந்த துயரமான்னு தெரியல, கவிதாவை நிறைய அடித்து கொடுமை பண்ணியிருக்காரு. அந்த கொடுமையோட உச்சம் என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு வெளியில் நிற்க வச்சுருக்காரு, எங்கேயுமே வீட்டுக்குள்ளே சேர்க்கலை. அந்த கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்ட கவிதா இதுக்கு மேலே அவர் கூட வாழ முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் போலீஸ்காரங்க அவருடைய நம்பர் வாங்கி மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டேஷன்லேயே சொல்கிறாரு, என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டேன், இனிமேல் உன் கூட என்னால் வாழ முடியாது, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது தாங்கிக்கவே முடியாத கவிதா எவ்வளவோ கெஞ்சி பார்த்துருக்காங்க. அப்புறம் வேண்டான்றதுல ரொம்ப தீர்க்கமாக இருந்திருக்காங்க. அப்புறம் போலீஸ்காரங்கெல்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணி கன்சீவாக இருக்கிற பொண்ணு இந்த நேரத்தில் இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லவும் திரும்ப அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் கூட கவிதாவுக்கும் மனோஜுக்கும் பயங்கரமாக சண்டை வந்திருக்கு. அப்போ கூட அவர் வந்து இனிமேல் நான் உன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. அப்போ கவிதா கேட்டிருக்காங்க, என் கூட வாழலை அப்படின்னா நீ அந்த சசிகலா கூட தான் வாழ போறியா? சசிகலான்ற கேரக்டர் யார் அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். மனோஜ் வந்து முன்னதாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த பொண்ணு தான். இதில் கூடுதல் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மனோஜுக்கும் சசிகலாவுக்கும் ஆல்ரெடி குழந்தைங்க இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அது எத்தனை குழந்தைங்க, என்ன வயசுன்றதை நம்மக்கிட்ட அவங்க தெளிவாக சொல்லலை. இவ்வளோ பெரிய கஷ்டத்தை எந்த மனைவியாலையும் தாங்கிக்க முடியாது. ஆனால் நம்ம கவிதா தாங்கிக்கிட்டு வேறு ஆப்ஷனே இல்லாமல் முன்னாடி ஒரு பாட்டிக்கிட்ட போய் வைத்தியம் கேட்டாங்க இல்லையா, அந்த பாட்டி வீட்டில் போய் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டியை சொல்லியிருக்காங்க, எனக்கு வயசாயிருச்சுமா, நீ கன்சீவாக இருக்க, ஹாஸ்பிட்டல் போகணுன்னா என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நமக்கு எல்லாமே புருஷன்தான், நீ உன் புருஷன்கிட்ட பேசி போய் ஒன்றா வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கவிதாவும் ஒரு ஃபோன் எடுத்து அவங்களுடைய மனோஜுக்கு ஃபோன் பண்ணி, என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க, எனக்கு செக்கப்லாம் போகணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு பக்கம் மனசு இறங்கின மனோஜ் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போயிட்டு குழந்தையும் பிறக்குதுங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த பழைய வாழ்க்கையிலேருந்து மீண்டு வந்து இவங்க வாழ்க்கையில் மீண்டும் ஒரு வசந்தம், ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இப்படி சந்தோஷமாக போயிட்டுருக்கிற அந்த தருணத்தில் அந்த குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதம் பக்கம் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தருணத்தில் கவிதாவுடைய சித்தப்பா பொண்ணு கவிதா இருக்கிற அதே ஸ்ட்ரீட்டில் கல்யாணம் பண்ணி வராங்க. கூடுதல் மகிழ்ச்சி இல்லையா, தன்னோட சித்தப்பா பொண்ணு தன்னுடைய தங்கச்சி நான் அவங்க தங்கியிருக்கிற அதே ஏரியாவில் கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, பக்கத்து பக்கத்தில் வீடு. இப்போது கவிதா வீட்டுக்கு அடிக்கடி வந்து அவங்க தங்கச்சி வராங்க போகிறாங்க.
தன்னுடைய கணவர் மனோஜும் தன்னுடைய தங்கச்சும் இயல்பாக பேசிக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. இவங்களுக்கு எந்த டவுட்டும் வரல. ரொம்ப ஸ்மூத்தாக தான் இந்த லைஃப் போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி கவிதாவுக்கு சந்தேகம் வருது. இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக தன்னுடைய தங்கச்சியோட மொபைலை சடனாக பிடுங்கி பார்த்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேட் பண்ணியிருக்கிறத. அப்போவும் அதை கவிதாவால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்டா அப்படி எனக்கு மட்டும் தொடர்ந்து சோதனையாகவே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தங்கச்சிக்கிட்ட கோவத்தில் ஒரு அடி விட்டுட்டு, என் வாழ்க்கையை ஏன்டி இப்படி சீரழிக்கிற, எப்படி உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு அவங்க தன்னுடைய கணவரான மனோஜ் கிட்ட போய், என் மேலேயும் என் குழந்தை மேலேயும் சத்தியம் பண்ணுங்கள், நீங்கள் எங்களுக்கு எந்த துரோகமும் பண்ணலைல்ல, இல்லை அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா கூட சொல்லிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மனோஜ் சொல்கிறாரு, ஆம்பளை பசங்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் மனசாட்சி இருக்கும். ஆமாம், அந்த மனசாட்சி படி சொல்கிறாரு, நான் உண்மையை சொல்கிறேன், ஒரே ஒரு டைம் உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. அதை கேட்டதும் கவிதாவுக்கு மயக்கமே வந்துடுச்சு. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு கணவன் எத்தனை முறை தப்பு பண்ணாலும் அந்த மனைவியை மன்னிச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. ஆனால் எல்லா இடத்தையும் மன்னிச்சுக்கிட்டு இந்த தவறுகளை எல்லாம் சகிச்சுக்கிட்டு அவங்க கூட தான் வாழ்ந்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படும் பொழுது அந்த வாழ்க்கை நிச்சயமாக நரகத்துக்கு சமமாக தான் இருக்கும். மனோஜ் அண்ட் கவிதா அவங்களுக்கு அழகான குழந்தை, அன்பான வாழ்க்கை. அந்த குழந்தை ரொம்ப அழகாக இருக்கும்னு அந்த குழந்தையை பற்றி மட்டுமே ஒரு பத்து நிமிஷம் பேசியிருந்தாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. கிடைச்சிருக்கிற விஷயத்த சந்தோஷமாக பார்த்துக்கணும், திருப்தியாக வாழணும். அதுதான் எஸ்கே மல்டிபிள் சார்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்கிற அட்வைஸ். இது கவிதா அண்ட் மனோஜுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கைக்கும் பொருந்தும். இப்போ அவங்களுடைய வாழ்க்கை நிலை என்னவா இருக்குது அப்படின்னா, கடைசி வரைக்கும் மனோஜ் திருந்தவே மாட்டார். போலீஸ் ஸ்டேஷன் போனதாக இருக்கட்டும், சசிகலா கூட வாழ்ந்ததாக இருக்கட்டும், அடுத்தது கவிதாவுடைய தங்கச்சி கூட தப்பாக நடந்துக்கிட்டதாக இருக்கட்டும், அவருடைய எண்ணம் அப்படி இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவிதா அவரை விட்டு பிரிஞ்சு இப்போ தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தனியாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு இருங்க, உங்களுடைய குழந்தையும் உங்களுடைய வாழ்வும் சிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண் எல்லோருமே ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஒருவனுக்கு உண்மையாக இருங்க, நீங்களும் அந்த ஒருத்திக்கு உண்மையாக இருங்க. அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப அழகாகும். இது எஸ்கே மல்டிபிள் வழங்கும் ஒரு கதை சொல்லட்டுமா சார்? உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகள் நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம எஸ்கே மல்டிபிள் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஸ்டோரியை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம எஸ்கே மல்டிபிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு உண்மை கதையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் இளங்கவி அருண். Thank you.